ஐயோ நாராயணா, நான் என்ன பண்ணுவேன் கடவுளே.
அம்மா, என்னம்மா புலம்பிட்டு இருக்க?
டேய், நானும் உங்க அப்பாவும் விட்டா போதும் ஓடி வந்துட்டேன்டா.
சரி சரி சரி, பதறாத. எங்க போன?
ஐயோ, உங்க அப்பா கூட வேலை செய்யறவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்கடா.
ஆ,
சரி, நான் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கலான்னு போனோம்டா.
சரி.
அந்த ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட விசாரிச்சாடா உங்க அப்பா.
ம்,
பேர் நம்பர் பேர் சொல்லி எந்த வார்டு எந்த நம்பர்னு கேட்கறதுக்கு போனாருடா.
சரி.
அந்த பொண்ணு எங்- உங்க அப்பா சொல்றதே கேட்கலடா, காதுல வாங்கலடா.
அப்படி என்னாச்சு?
பேஷண்ட் எங்க வந்துட்டாங்களா, வரணுமா, ஆம்புலன்ஸ் அனுப்பணுமா, ஏசி ரூமா, நான் ஏசியா, அட்மிட்டா, ஆபரேஷனா?
ஐயோ,
ஐயோ என்னால முடியலடா சாமி. ஐயோ கடவுளே, அங்க இருந்து விட்டா போதும் ஓடான்ட்டான்டா.
அப்புறம் என்னாச்சு? ஓ, நல்ல வேளை வந்துட்ட.
அவரை கூட பாக்கலடா.
அம்மா, இப்பயே இந்த அக்க போறனா அப்பெல்லாம் எப்படிம்மா?
அப்பெல்லாம் ஊர் எல்லையில ஐயனார் கோயில்னு சொல்லுவாங்கல்லடா, அந்த மாதிரி ஒரே ஒரு ஹாஸ்பிட்டலு, ஒரே ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கும்டா.
ஆமா.
இப்ப என்னடானா மிட்டாய் கடை ஆட்டம், தடிக்க விழுந்தா மெடிக்கல் ஷாப், பத்து கடைக்கு ஒண்ணு ஹாஸ்பிட்டலு, புதுசு புதுசா சொல்றாங்க.
ம்.
அப்பெல்லாம் எம்பிபிஎஸ் படிச்சாலே டாக்டர்னாங்கடா. இப்ப என்னடானா எம்பிபிஎஸ் படிச்சா மதிப்பு கிடையாது.
ஆமாமா, இப்பெல்லாம் ஒரு ஒரு இதுக்கு ஸ்பெஷலிஸ்ட் படிக்கிறாங்க. இப்ப கண்ணுக்கு, மூக்குக்கு, வாய்க்கு, அதுக்கப்புறம் ஹார்ட்டுக்கு, இப்படின்னு ஒரு ஒரு இது படிக்கிறாங்க. கார்டியாலஜி சொல்றாங்க, ஆர்த்தோ சொல்றாங்க. ஒரு ஒரு இதுக்கு நிறைய டெக்னாலஜி வந்துச்சுலம்மா.
சரிடா, நீ சொல்றதை நான் ஒத்துக்கிறேன்.
ம்,
டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்கல்ல, இவ்வளவு படிப்பு வந்துடுச்சுல, இவ்வளவு விஷயங்கள் இருக்குதுல்ல, எல்லாமே தெரியுதுல, அப்ப ஏன் வாயிலேயே நுழைய மாட்டேங்குது?
ஆமா.
இன்னொன்னுவோ நோய் சொல்றாங்க, இன்னொன்னுவோ கிருமின்றாங்க, வைரஸ்ன்றாங்க, பரவுதுன்றாங்க, அதோ இதோ அங்க வந்துச்சு இங்க வந்துச்சு, இன்னொன்னுவோ சொல்றாங்க. பயமா இருக்குடா, எப்படா இதெல்லாம் வந்துச்சு?
ரிசர்ச் பண்றாங்க. ரிசர்ச்சுக்கும் ஒரு தனியா இது இருக்கு, கோர்ஸ் இருக்கு, அதையும் படிக்கிறாங்க. அதனால ஒரு ஒரு புது புது வியாதி வருதா, அந்த வியாதிக்கு எப்படி கியூர் பண்ணணும், அதனால எல்லாமே பண்றாங்க, கண்டுபிடிக்கிறாங்க.
சரிடா, நிறைய வியாதிங்களும் வந்துருச்சு, நிறைய படிப்புங்க வந்துருச்சு, நிறைய டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ன்றாங்க. அந்த காலத்துல நாடி வைத்தியம்னு ஒன்னே ஒண்ணுதான்டா இருந்தது. நாடி புடிச்சு பார்ப்பாங்க, அவ்வளவுதான். மருந்து மாத்திரை கஷாயம் எதுவும் லொட்டு லொசுக்கு எதுவும் கிடையாது. நாடி புடிச்சு பார்த்துட்டு ஒண்ணும் இல்ல, நீ நல்லா இருக்கிற போ, போய் உனக்கு பசிச்சா சாப்பிடு, தூக்கம் வந்ததா தூங்கு, தண்ணி தாகம் எடுக்குதா த- தண்ணி குடி, இவ்வளவுதான்டா.